வர்ற மாடு துவாக்குடி கேசவர் சொல்ல சூப்பர் மாடு பிடிச்சி தொட்டு பார். ஆத்தாடி அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுமா. மாதம்பட்டி எம்பி காரிகிரு பி ஏ கோபால் மாடு, ஆத்தாடிய சூப்பர் மாடு. திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி திருநாவுக்கரசர் அழகுடா.
மாட்டுக்காரன் வெளியே போயிருங்க.
ஐயோ ஐயோ ஆத்தாடி ஆத்தி மாட்டோட ஓனர் ஒதுக்கி, மாட்டோட ஓனர் ஒதுக்கி, மாடு நல்ல மாடு ஒதுக்கப்படுது.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் தம்பி வேலை பிடிக்காதயா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, புது சதீஷ் மாடு, ஒரு டைனிங் டேபிள். வாடா வாடா வாடா, பரிசெல்லாம் அள்ளி போடுங்க, வாடா. தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா, கலிங்கப்பட்டியே அதிர்ந்துகிட்டு இருக்கேப்பா. திருச்சி காஜாமலை அனல் அழகுடா, சூப்பர் மாடு, ஆத்தாடிய ஐயப்பா தெரிக்க விடுது. திருச்சி காஜாமலை அனல் ஜெகன் மாடு, ஜெகன் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு பெரிய அண்டா ஒண்ணு, ஒரு ஒரு தாம்பலம் ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுமா. சூப்பர் மாடு காட்டூர் மணிபாஸ்கர் நினைவாக திருச்சி ஆத்தாடி ஆத்தாடி ஐயப்பா பறக்க விடுது விடுது. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் ஆனந்த் செந்தில் தொண்டைமான் மாடு, அலங்காநல்லூர் ஒன்றிய பாரப்பட்டி கருப்சாமி கோயில் மாடுப்பா. வாடா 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 வாடா, ஒரு ஆளு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், அழகுட பறக்க விடுது, தெரிக்க விடுது. ஒரு கட்டில். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டைமான் மாடு பறக்க விடுது. அருமையான அழகுடா, ஆத்தாடி ஆத்தியே கலிங்கப்பட்டியே பறகுதுப்பா. இவனையும் அழகுடா, மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுங்க. வர்ற மாடு நவலூர் கொட்டப்பட்டு மணியம் சேவியர் மாடு, திருச்சி அதிமுக வடக்கு மாவட்ட பொருளாளர் நான் மணியம் சேவியர் மாடு தொட்டு பார். அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு தொட்டு பார். ஒரு கட்டில் தொட்டு பார், டைனிங் டேபிள் மணியம் சேவியர் மாடு முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடுங்க. நத்தமாடிப்பட்டி ராகுல் மாடு, பிரம்மா மெக்கானிக் மனோகர் உலகம் ஒரு அண்டா, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக நத்தமாடிப்பட்டி ராகுல் மாடு பிரம்மா. மாட்டோட ஓனர் ஒதுக்கி, மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு களத்துப்பட்டி கே வீரமணி மாடுப்பா. ஆத்தாடிய சிவப்பட்டி ஏ கே வீரமணி மாடு தெரிக்க ஓடுது. மாவட்ட கழக பொருளாளர் செல்வராஜ் வழங்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. அதனால் எம்பி திருநாவுக்கரசர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பார். எம்பி திருநாவுக்கரசர் வந்தானே களமே அதிருதேப்பா, காலையும் பதறுதேப்பா, காளையா வீரரை தொட்டு பார். மாவட்ட கழக டேபிள் மாவட்ட கவுன்சிலர் செல்வராஜ் வழங்கும் ஆயிரம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மொண்டிப்பட்டி ராஜேந்திரன் அவனியாபுரம் அருண் பிரதேச மாடு மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் மாடுங்க. ஆத்தாடிய பறக்க விடுது ஒரு கட்டில், ஒரு நாடா கட்டில். அருமையான மாடு, கருப்பு மாடு தெரிவிக்க விடுது. ஆஹா ஆஹா, கலிங்கப்பட்டி அழுந்துகிட்டு இருக்கேப்பா, புடிச்சு பாரு தொட்டு பாருன்னு கூப்பிடுது. ஒத்த போய் பக்கத்துல வர மாட்டியே, ஓடி ஒன்றிங்களேப்பா, தேடி புடிங்க. காரி காளையா வீரரா தெரிவிக்க விடுது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர்ன்ற மாதிரி விளையாண்டுட்டீங்க. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. குடிப்பா தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒத்தைக்கு ஒத்த வாரா கலிங்கப்பட்டி களமே அழுதுகிட்டு இருக்கு. கலிங்கப்பட்டி களமே எதிர்த்து வாடா வாடான்னு கூப்பிடுது. காரி காளை வாடா தொட்டு பாருன்னு கூப்பிடுது. ஒரு பேர் வர மாட்டீங்க. அண்டாவும் இருக்கு, புடிச்சு பாரு, தொட்டு பார். சூப்பர் மாடு, அருமை. அது நல்ல விளையாட்டு மாடு, ஒதுங்கிக்கங்க தம்பி, தம்பி ஒதுங்கிக்கங்க. அது நல்லா விளையாடுன்னு நான் சொல்றதை கேளுங்க பிளீஸ். புடிச்சு பாரு, மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்கங்க.
இந்த மாட்டுக்காரன் மாட்டை பிடிக்க விடாம பண்றாங்க. டேய் மாட்டுக்காரா, நீ மாட்டை பிடிக்க விடாம பண்றா. மாடு பிடிக்கிறதா விட்டுருந்தா. ஏய் இதுடா, ஏய் மாட்டை பிடிக்க விடுறா. மாட்டுக்காரனே மாட்டை சுத்தி இருந்தா மாடு எப்படி பிடிக்க முடியும்? ஏய் இதுடா, ஏய் பத்து டீ ஷர்ட். ஏய் மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது சொல்லிடுவோம். மாட்டுக்காரனே மாட்டை சுத்திட்டு இருந்தா யாரா மாட்டை பிடிப்பா?
மாடு உண்மையில அது நல்ல மாடு, விளையாட விடுங்க. கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. அந்த வீர தமிழச்சிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இது ஒண்ணு போட்டு விட்டுருங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அந்த அம்மா பாரு, அந்த அம்மா பாரு, ஆத்தாடியே. அருமையான காலை, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில், ஒரு கட்டில், ஒரு கட்டில் ஒண்ணு அண்டவன. அந்த வீர தமிழச்சி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கலிங்கப்பட்டி அழுதுகிட்டு இருக்கு. அந்த வீர தமிழை நல்லா கிளாப் பண்ணி சந்தோஷமா உற்சாகப்படுத்துங்க. அந்த அம்மாவும் பாரு. தளபதி லால்குடி காத்தான் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏங்க மாத்த சீட்டு சீட்டு மாத்த மாத்தி கொடுக்குறீங்க? அருமையான மாடு, அருமையான வீரர். புடியில திருப்தி இல்லை தம்பி. ஆத்தாடியே சூப்பர் மாடுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். வீரரா காலை மத்தியில ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த மாட்டோட கூட கொஞ்சம் ஒதுக்கி. லால்குடி தளபதி காத்தான் மாடு. சிவப்பட்டி ஏ கே வீரமணி மாடு.
பயமறிய பசங்க குரூப்ஸ் மாடு ரோலக்ஸ்.
சூப்பர் மாடு. பிடிச்சி தொட்டு பார். சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி வழங்கும் ஒரு அண்டா தொட்டு பார். வாடா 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 தங்க புள்ள வாடா தொட்டு பாருன்னு கூப்பிடுது. முறிஞ்ச புடிச்சு பார். எஸ் ஐ காமராஜ் மாடுப்பா. அதனால எஸ் ஐ காமராஜ் மாடு. செல்வராஜ் மாவட்ட மாவட்ட கழக பொருளாளர் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஆயிரம். முன்னாள் சேர்மன் செல்வராஜ் வழங்கும் ஆயிரம். விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். தமிழச்சி விஜய் மாடு சொக்கன் தொட்டுப்பார். வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன். முடிஞ்சா புடுறா என் மாட்டங்குது பாரு. ஏ புடுறா மாட்டை பேசிக்கலாம் அப்படிங்கிற அந்த அக்கா. ஐயா ஆத்தாடிய ஏக்கோ ஆத்தாடி அக்கா மாடு பயங்கரமான மாடுங்க. அக்காவுக்கு ஒரு கட்டில் தொட்டுப்பார். வீர தமிழச்சி விஜய் மாடு. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. கலிங்கப்பட்டியே அதிருதேப்பா. மணப்பாறை கலிங்கப்பட்டி ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூரை தூக்கி சாப்பிட்டு போல இருக்கேப்பா. தெரிக்க விடுது. தொட்டுப்பார். தொட்டு. ஏய் தம்பி ஒதுங்க தம்பி, ஒதுங்க தம்பி. ஐயோ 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 பாத்து பாத்து பாத்து. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ பழனீஸ்வரர் வந்த மாடு. பாயம்புலி நினைவாக அரசகுடி அருண் பிரதேச மாடு.
தொட்டு பார், சூப்பர் மாடு புடிச்சு பார், தொட்டு பார், அருமையான மாடு தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் மொத்த ஆள் பிடி, கொத்தா பிடிக்கும், மொத்த எப்படி அருமையான மாடு. ஒரு கட்டில், ஒரு கட்டில் தொட்டு பார். மாட்டோட ஓனர் ஒதுங்கி மாடு சூப்பர் மாடு. ஒரு கட்டில் பாயம்புலி நினைவாக அரசங்குடி அருதி அருண் அருதிப் மாடுப்பா. தொட்டு பார். வீரரா காலையில் பார்த்தா மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்க தம்பி, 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 பச்சை கலர் சட்டை கொஞ்சம் ஒதுங்கிக்க பிளீஸ். மாடு நல்ல மாடு பிடிச்சு பார். சும்மா கலிங்கப்பட்டி அழுந்துகிட்டு இருக்கு, பிடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காலையில போராடிட்டு இருக்கு.
ஐயா ஐயா உங்களுக்கு கவுத்த போறீங்க மாட்டா மாட்டுக்குள்ளாரே கவுத்த போறீங்க.
மாடு வெட்டி நாங்க சொன்னதுக்கு அப்புறம் கயிறு போடுங்க. நீங்களே போடுறீங்க, எதுக்கு மாடை கொண்டாடுறீங்க? நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க, ஏன் கயிறு போடுறீங்க? அருமையான வீரர் விட்டு பார். அழகுடா சூப்பர் மாடு. ஆத்தாடிய ஆஹா ஆஹா தெரிக்க விடுது, களமே அதிருது. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்டு மாட்டை பாராட்டி எம்பி திருநாவுக்கரசரான இளந்தலைவர் ஸ்ரீரங்க மன்னன் பழனியாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி வடக்கு செயற்பட்டி விபி செவலப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசுப்பா. பேரு கேள என்ன பேர்? ஆயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. பாராளுமன்ற உறுப்பினர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
பையன் டிஷர்ட்டை மாத்துறாரு அந்த பையனை பாருங்க.
ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு இன்னும் பல பரிசுகள் இருக்கு. எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் திருநாவுக்கரசர் சிறப்பாக சிறப்பு பரிசு நிறைய இருக்கு.
ஏய் மூணு பேஜ்ல இருந்தா அந்த பையன்.
ஆத்தாடியே அருமையான மாடு தெரிக்க விடுது. ஆஹா ஆஹா ஒரு பெரிய அண்டாப்பா. ஐயோ அப்பா ஆத்தாடியே சூப்பர் மாடுங்க. நம்ம ஜிம்பாயே தூக்கி போடுதுங்க. அருமையான மாடு, அருமையான மாடு.
ஏய் ஏய் மாடு பின்னாடி பாப்பா.
உண்மையிலே சூப்பர் மாடு. ஜிம்பாய் ஜிம்பாய் பார்த்து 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 ஐயய்ய ஐயய்ய என்ன மாட்டுக்கு மாட்டோட ஓனருக்கு சண்டை. அதை ஜல்லிக்கட்டு ஊரே வேடிக்கை பாக்குற கதையெல்லாம் இருக்கு. மாடு வெற்றி பெற்று விட்டுருங்க விட்டுருங்க, மாடு ஜெயிச்சிருச்சு, விட்டுருங்க விட்டுருங்க. எப்பா ஜிம்பாய் ஒரு டைனிங் டேபிள்யா, ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. அருமையான மாடு. ஆத்தாடி சூப்பர் கண்டுங்க. கண்டு நல்லா அருமையான கண்டு புடிச்சு பாரு. இதெல்லாம் இப்ப அவுக்கவே கூடாது, அடுத்த வருஷம் அவுக்கிற மாதிரி இப்ப அவுத்துருங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. பெரிய விடுது கண்டா வீரன் பத்திர வாடா வாடா தம்பி, கீழே இறங்கி மேல இறங்கலாம், கீழே இறங்கி புடி புடி புடிங்க தம்பி. முடிஞ்ச தொட்டு பாருன்னு கூப்பிடுது கண்ணு குட்டி. வாடா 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 மயிலக்கால வாடா கண்டு சூப்பர் கண்டுங்க. ஆத்தாடி தெரிக்க விடுது, புடிச்சு பாரு, தொட்டு பார். சும்மா கலிங்கப்பட்டி அழுந்துகிட்டு இருக்கு. மணப்பாறை ஆ கலிங்கப்பட்டி அழுந்துகிட்டு இருக்கு. வாடா வாடான்னு கூப்பிட்டு பாக்குது, யாருமே பிடிக்க மாட்டீங்க. முடிஞ்ச தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை மயிலக்கால மச்சக்கால தொட்டு பாருன்னு கூப்பிடுது, யாரும் வர மாட்டீங்க. புடிங்க தம்பி. அட புடிங்க, ஏனே எல்லாருமே மேல இருக்கிறீங்க. மாடு சூப்பர் மாடு, முடிஞ்ச தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது வெற்றி பெற்றது. இனிமேல் நீ கயிறு போடுங்க, அவங்க பிடிக்க மாட்டேன். நீ கயிறு போடுங்க, கயிறு போடுங்க, கயிறு போடுங்க. மாடு ஜெயிச்சிருச்சு, கயிறு பிடிங்க, கயிறு பிடிங்க. எக்ஸ்ட்ரா பிரைஸ் ஒரு தாம்பலம் ஒண்ணு எக்ஸ்ட்ரா.
Pothamettupatti Douglas cruise Daniel Bhaskar மாடு. கண்ணுடையம்பட்டி பால் உத்திர கூட்டுறவு சங்கத்தில் கூட்டுறவு சங்கம் சார்பா ஒரு அண்டா ஒண்ணு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், மத்த ஆள் விட்டுருங்க. அருமையான காலை, அருமையான வீரர். நான் ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா தம்பி விட்டுறாங்க. மாடுபிடி வீரர் ஸ்ரீரங்கமன்னன் தொழிலதிபர் ஆர் கே பி திலீப் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடிய ஆனா ஆர் கே பி திலீப் மாடு தெரிக்க விடுது. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரு கட்டில், கட்டில், ஒரு கட்டில் முடிஞ்ச தொட்டுப்பார். வீரரா காலை மாத்திரம் தொட்டுப்பார். வீரர் நீங்க என்ன மேல இருக்கிறீங்க? ஸ்ரீரங்கம் தொழிலதிபர் நான் ஆர் கே பி திலீப் மாடு தொட்டுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அந்த சத்தம் சத்தம் தொட்டுப்பார். பக்கத்துல வா தம்பி, யாருமே வர மாட்டீங்க. வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க. என்ன தம்பி ஒரு ஆள் கூட வர மாட்டேங்க. தெரிக்க விடுது. புடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஸ்ரீரங்கம் மன்னன் ஆர் கே பி திலீப் மாடு புடிச்சு பார், தொட்டு பார். வீரன் நினைவாக ஸ்ரீரங்கம் தொழிலதிபர் ஆர் கே பி திலீப் மாடு புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார். அருமையான காலை முடிஞ்ச தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. கயிறை பிடிச்சு விட்டுருங்க, கயிறை பிடிச்சு கூட்டி போங்க. மாட்டோட ஓனர் பிரைஸ் வாங்கி கட்டில் மாடு சூப்பர் மாடு வாங்கி கட்டில் வாங்கி எக்ஸ்ட்ரா பரிசு எக்ஸ்ட்ரா பரிசு ஒண்ணு கொடுக்குறாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. ஒரு தாம்பாளம் எக்ஸ்ட்ரா ஒண்ணு. ஆத்திவேல் மணிவேல் மாடு கொக்கிப்பா புடிப்பார். சூப்பர் மாடு, விளையாட்டு மாடு புடிப்பார். தொட்டுப்பார். அருமையான மாடு, ஒரு ஃபேன், ஒரு ஃபேன். அருமையான மாடு கரெக்டா விட போகுது. வீரரா காலை முதல்ல சாத்திவேல் மணிவேல் மாடு கொக்கி. ஏய் காலை பின்னாடி, காலை பின்னாடி, காலை வெளியில எடு, காலை வெளியில எடு, காலை வெளியில எடு, காலை வெளியில இனிமேல் தான் கவுண்டிங் ஸ்டார்ட். சூப்பர். அரு மாலை பிடிக்காத, வாழை பிடிக்காத, மாடு நல்ல மாதிரி வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க, விட்டுருங்க பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. ஒரு புடி முட்டி எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஜே கே திருச்சி மாவட்ட தலைவர் சி கே எம் கனகராஜ் மாடுப்பா. தொட்டுப்பார். ஆத்தாடி என்னங்க இது? ஐஜேகே மாவட்ட தலைவர் சி கே எம் கனகராஜ் மாடுப்பா. சூப்பர் மாடு பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு, அருமையான காலை, அருமையான ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடு பெரிய அண்டாப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு பிடிச்சுப்பார். சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அருமையான மாடு, மாடு. வத்தனா கோட்டை புகழ்பெற்ற ஏ ஆர் எஸ் முத்துச்சாமி மாடுப்பா. அழகுடா. ஐயப்பா தெரிக்க விடுது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஃபேன், ஒரு ஃபேன். அருமையான மாடு, அருமையான மாடு. ஆத்தாடி, ஆத்தாடி மாடு சூப்பர். வர மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் ஆனந்த் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. மாகாண ஆளுநர் ஆனந்த் செந்தில் தொண்டமான் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். காளையா வீரர் பதிலாம். இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரர் சூப்பர், காளையும் சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மனைவி மாரி பாய்ஸ் ராஜாளி காரிகிருஷ்ண மதுரை செல்லப்பாண்டியம்மன் கோயில் மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் புங்கங்காட்டுப்பட்டி சண்டியர் செவலப்பா. சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி வழங்கும் ஒரு அண்டா.
ஏப்பா இந்த பேச்சுக்கு லாஸ்ட் மாடு. அடுத்த மாடுபிடி வீரர்கள் தயாருங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு. சுக மருத்துவமனை வழங்கும் அண்டா. காலை அருமையான வீரர். காலை சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தாடி அருமையான மாடு. வண்டிய பரப்படி மெக்கானிக் ராஜ் மாடு தெரிக்க விடுது. அருமையான காலை, அருமையான வீரர். பெரிய அண்டா, பெரிய அண்டா ஒண்ணு, ஒரு தாம்பூலம் ஒண்ணு, தாம்பூலம் ஒண்ணு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார். கலிங்கப்பட்டி அழுதுகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா, பறக்க விடுது, தொட்டு பார், தொட்டு பார். சூப்பர் மாடு தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. ஒரு தாம்பூலம் ஒண்ணு எக்ஸ்ட்ரா, மொத்தம் ரெண்டு பரிசு வாங்கிக்கோங்க. மேலூர் சூரக்குண்டு பி ஆர் அரசு மாடு ஜெயிலர். ஆஹா, ஜெயிலர் அருமையாளர் ஆத்தாடி உள்ள போயிட்டானே.
மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு பாவங்க பின்னாடி மாட்டி. மதுரை மாவட்டம் மேலமாடு எஸ் டி பிரகாஷ் கருப்புசாமி கோயில் மாடுமா. அதிமுக மாவட்ட பொருளாளர் நவல கல்கண்டார்கோட்டை பாலாஜி மாடு கோட்டை அழகர். சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடு ஆத்தாடிய அருமையான மாடு சூப்பர் மாடு. சண்டைப்பட்டி ஐயப்பன் மாடு கிடாரி. நடந்து புடிங்க தம்பி. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு தாம்பாளம் தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு. சண்டைப்பட்டி ஐயப்பன் மாடு கிடாரி புடிங்க தம்பி. முடிஞ்ச தொட்டு பார், தொட்டு பார். கலிங்கப்பட்டி களமே அதிர தொட்டு பார். காளையா வீரர் நமத்துல புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் புடி தம்பி, முடிஞ்ச தொட்டு பார். அருமையான மாடு சண்டைப்பட்டி ஐயப்பன் மாடு கிடாரி. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு தாம்பாளம் ஒண்ணு தொட்டு பார். ஒரு டைனிங் டேபிள் மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, வெற்றி பெற்றது. மாடு நபலூர் கொட்டப்பட்டு வினோத் நினைவு மாடு. தொட்டு பார்.
ஸ்பீக்கருக்கு பின்னாடி நிக்கிற
அழகா சூப்பர் மாடு. மாடு துண்டா சுத்துற துண்டு. அருமையான மாடுங்க. ஆஹா ஆஹா, தெரிக்க விடுது. கலிங்கி ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா கால்மத்திர புடிச்சு பாரு, தொட்டு பார். மாடு சூப்பர். திருச்சி மாவட்டம் மட்டப்பாறைப்பட்டி சத்திய பிரகாஷ் எஸ் எம் கப்பல் பா. தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் ஒதுங்க, மாட்டோட ஓனர் ஒதுங்கிற மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓனர் ஒதுங்கியானே. திருச்சி கொத்தமங்கலம் பால்கார் முனியப்பன் மாடு வெடி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஆஹா, வெடியவே அமைக்கி பிடிக்கிறானே. சிவகாசில இருந்து வந்திருப்பான் உங்களுக்கு தம்பி. அருமையான ஐயப்பா தெரிக்க விடுது. ஆத்தாடியே வேற ஆள் பிடிக்க, வேற ஆள் பிடிக்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி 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 நூத்தி நாலு
ஏ மஞ்சள் எறியாதப்பா.
நூத்தி நாலு மாடு ஜெயிச்சிட்டு மாடு பறிச்சு விட்டுருங்க. ஏன் தம்பி அவன் ஒருத்தன் கழுத்துல நின்றுட்டு இருக்கும்போது நம்பி பிடிக்கிற. அரை பவுன் தங்க செயின் புடிச்சு பாரு. என்ன பேச விட்டுறியா இல்ல தம்பி? இவர் யாருங்க? இவர் வந்து பக்கத்துல நின்று கத்திட்டு இருக்காரு. உங்க ஆளு இறக்கி விடுங்க. தேவராயநேரி முருகையன் மாடு.
கங்கிலிப்பட்டி அண்ணன் மோட்டார் ஜல்லிக்கட்டு அண்ணன் மோட்டார்ஸ் வழங்கும். நல்லா பிடிக்கணும் தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு அரை பவுன் தங்க செயின். வா தம்பி. மெக்கானிக் சிவா மாடு. ஒரு பெரிய அண்டா. அருமையான காலை, அருமையான வீரர். தொட்டு பார். ஆகா, லைட்டா கோத்து இழுத்துருக்கு. இன்னொருக்க கோத்துச்சுன்னா தூக்கி அழகுடா. ஆத்தாடி என்னங்க அது? ஏங்க சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத. நூத்தி ஒண்ணு கொம்பு பிடிக்காத. அவனை விட பிடிக்கட்டான். அவனை கெடுத்து விட்டாங்க. அவன் அவன் பாட்டுல பிடிச்சிருந்தேன் குண்டேன். உர்றா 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 தம்பி. தொட்டு பார். வீரரா காலைன்னு பாத்திரலாம். அருமையான காலை தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் ஒதுங்க. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. அண்ணே மஞ்சள் கலர் டிஷர்ட் கொஞ்சம் ஒதுங்கினேன் ஒதுங்கினேன்.